ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆடி மாதம் வந்தாவே ஆஃபர் வந்து நிறைய இடத்துல போடுவாங்கள்ல, அந்த மாதிரி போட்டிருந்த இடத்துல தான் இது வந்து thiruchengode கூட்டப்பள்ளியில் இருக்க Gm fashions அப்படிங்கிற ஒரு துணி கடைக்கு வந்து நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். இதில் வந்து buy two get one free அந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து ஆண்களுக்கும் சிறுவர்களுக்கும் மட்டும் இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸு கடை தான் இந்த Gm fashions அப்படிங்கிறது வந்து. இது வந்து நிறைய ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. எல்லாத்துலேயும் வந்து buy two get one free அந்த ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பிராண்டடான ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் கேஷுவல் வேர் அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பக்கத்துலேயே வந்து ஃபேக்ட்ரி இருக்குது, அதனுடைய அவுட்லெட் மாதிரி தான் இங்கே வந்து வச்சு விற்றுட்ருக்காங்க. நாங்கள் ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து போயிருந்தோம். பாப்பா வந்து ஃப்ராக்ஸு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஃபங்க்ஷன் டைமில் மட்டும் வேர் பண்ணிக்குவாங்க. நார்மலாக வீட்டில் வேர் பண்ணிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி டிஷர்ட் தான் வாங்குவோம். அம்மா வந்து ரெண்டு டிஷர்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. அதுக்கு வந்து கூடவே ஒரு டிஷர்ட் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த முயல் போட்ட ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கு மேட்சிங்காக வந்து மூணு ட்ரௌசர்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? நீங்கள் எத்தனை பேர் கூட்டப்பள்ளி thiruchengode side வந்து இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வேறு வீடியோவில் பார்க்கலாம்.